முத்தழகோட தம்பி முத்தழகை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. வா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, உங்களுக்கு குங்குமப்பூ வாங்கணும்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓ அப்படியா, உனக்கு ஒண்ணு தெரியுமா, மாமா ஏற்கனவே எனக்கு குங்குமப்பூ வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கிருந்து பேச்சு வராங்க. வந்துட்டு இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்ன அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. இது மதுரையிலிருந்து வாங்கின குங்குமப்பூ, காஷ்மீர் குங்குமப்பூ, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி அங்கேருந்து சூசன் வராரு. இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இது குங்குமப்பூ, என்ன நீயா வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்ல இல்ல நான் வாங்கல, அமுதன் தம்பி தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அதையும் வாங்கிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தது பெரிய அத்தை வராங்க. இந்தா உனக்காக நான் கடைக்கு போய் தேடி பிடிச்சி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்ன சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு பூமி ரெண்டு பேருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. நான் குங்குமப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், இது மதுரையிலேருந்து வந்தது, அது மட்டும் இல்லை இது காஷ்மீரி குங்குமப்பூ, இது இது குடிச்சா குழந்தை சூப்பராக பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு நாலுமே கையில் வச்சுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பூமியும் பார்க்கறாரு. பார்த்துட்டோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டேபிளில் வச்சுட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. இது எல்லாத்தையுமே அஞ்சலி பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பாத்தியா, நாலு பேரும் மாற்றி மாற்றி குங்குமப்பூ கொடுக்குறாங்க, ஐயோ எப்பா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு ஒரு குங்கும டப்பா எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து அதில் அந்த மருந்தை கலந்துடுறாங்க. கலந்துட்டு ஒரு பாட்டில் எடுத்துட்டு அதில் வச்சிடுறாங்க. மேலேருந்து அப்படியே ஸ்டெப்ஸ்ல இருந்து பார்க்குறாங்க. முத்தழகு வராங்க. வந்த உடனே அவங்க பெரிய அத்தை, நீ பால் குடிமா, அதுவும் என் கண்ணெதிர்க்க நீ போட்டு குடி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த டப்பால இருந்து குங்குமப்பூ எடுத்து பாலில் போட்டு கொடுக்குறாங்க. முத்தழகும் அதை குடிக்கிறாங்க. குடிக்கும் போது மேல இருந்து அஞ்சலி பயங்கர சந்தோஷமா பாக்குறாங்க. நல்லா குடி, இனிமே உன் கதையே முடிஞ்சுது, உன் குழந்தை கதையும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிக்கிறாங்க. முத்தழகு தெரியாம.